ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்ட் திருமண விழாவில் அழைப்பிதழ் இல்லாமல் சென்ற இரண்டு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அனுமதியின்றி நுழைந்த இருவரும் ஆந்திராவில் இருந்து வந்ததாகவும், ஒருவர் யூடியூபர் என்றும் மற்றொருவர் தன்னை தொழிலதிபர் என கூறி கொள்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவர் மீதும் வழக்கு பதிந்து நோட்டீஸ் அனுப்பிய போலீசார் பின்னர் அவர்களை விடுவித்தனர். காஷ்மீர் எல்லையில் அத்துமீறி ஊடுருவ முயன்ற மூன்று தீவிரவாதிகளை ராணுவ வீரர்கள் சுட்டுக் கொன்றுள்ளனர். காஷ்மீர் மாநிலம் குப்வாரா மாவட்டத்தில் உள்ள எல்லை காட்டு கட்டுப்பாட்டு கோடு அருகே ஊடுருவலை தடுக்க ராணுவ வீரர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கெரன் செக்டார் பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் ஊடுருவ முயன்ற மூன்று தீவிரவாதிகளை ராணுவம் சுட்டுக் கொன்றது. அவர்களிடம் இருந்து ஆயுதங்கள் உட்பட ஏராளமான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் ராணுவம் தொடர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.